ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 12 ராசிக்கான 27 நட்சத்திரங்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடக ராசிக்கான நட்சத்திரங்களை பார்க்க போகிறோம். கடகம் ராசிக்கான நட்சத்திரங்கள், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3, 4. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதத்தை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது நம்ம பார்க்க போகிறது கடக ராசியுடைய புனர்பூசம் நட்சத்திரத்தை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக இவங்க உயர்ந்த குணமுடையவர்கள், கடமை உணர்வு உடையவர்கள், கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள், தெளிவான சிந்தனை உடையவர்கள், சிறந்த பண்பாளர்கள், பொது தொண்டுல விருப்பம் கொண்டவர்கள், நீண்ட தூரம் நடப்பவர்கள், உதவி செய்தவர்களை போற்றும் குணம் இருக்கும், கடுமையா பேசுவாங்க, கள்ளத்தனமும் கொஞ்சம் இருக்கும். சரியா? அறிவாளி, பொய் பேச மாட்டாங்க. சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது 4ஆம் பாதம், புனர்பூசத்துடைய 4ஆம் பாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல செயல்களை புரிபவர்கள், நல்ல செயல்களை புரிபவர்கள். பொதுவாக பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இவங்க குள்ளமாக தான் இருப்பாங்க, உயரமெல்லாம் அதிகம் இருக்க மாட்டாங்க. பெரும்பான்மையாக இவங்க குள்ளமாக தான் இருப்பாங்க. நல்ல அழகான தோற்றம் கொண்டவர்கள், தீர்க்கமான பார்வை பலம் உடையவர்கள். சரியா? இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவர்களை பற்றி இப்போ நாம் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். பூசம். சரியா? பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துறைகளிலுமே ஞானம் உடையவர்கள், தாய் தந்தையர் மீது அன்பு கொண்டவர்கள், பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து வைப்பாங்க, மனதில் இறை நம்பிக்கை உடையவர்கள், பிறரிடம் அன்புடன் பழகக்கூடியவர்கள், இன்னல்களை மறந்து புன்னகையுடன் வாழக்கூடியவர்கள், எடுத்த செயலை ஜெயத்தோடு முடிக்கக்கூடியவர்கள், நண்பர்கள் மத்தியில் கீர்த்தியுடன் வாழ்பவர்கள். சரியா? பூச நட்சத்திரத்துடைய முதலாம் பாதத்தை பற்றி பார்ப்போம். உடலில் நோய் உடையவர்கள். உடல்ல ஒரு சில நோய் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதை அப்பப்போ குணப்படுத்திக்கணும், குணப்படுத்தாமலாம் இருக்கக்கூடாது. கண்ணுக்கே தெரியாம நீங்க ஃபுல் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பார்ட்டில் ஏதாவது ஒரு ஆர்கன்ல சின்ன பிரச்சனையாவது அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை வர வர அப்பப்போ தீர்த்துக்கணும், அப்படியே அசால்ட்டா மட்டும் இருக்காதீங்க. சரியா? அடுத்தது இறை நம்பிக்கை உடையவர்கள். அதிகமான இறை நம்பிக்கை அவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். பெருந்தன்மையான குணம் கொண்டவர்கள், எதிலும் பெருந்தன்மையோடு தான் நடந்துப்பாங்க. தர்ம உணர்வு உடையவர்கள், தீர்க்க ஆயுளும் உடையவர்கள். சரியா? அடுத்தது 2ஆம் பாதம், பூசத்தோடைய 2ஆம் பாதத்தை பத்தி பார்ப்போம்.
அதாவது செல்வங்கள் உடையவர்கள், அழகிய தோற்றம் உடையவர்கள், மென்மையான மேன்மையான குணம் கொண்டவர்கள், நிதானம் உள்ளவர்கள், புதிய நபர்களிடம் நட்பு கொண்டவர்கள். அடுத்தது மூன்றாம் பாதம், இறை நம்பிக்கை உடையவர்கள், உறவினர்களுக்கு பிடித்தவர்கள், எல்லோரையும் சமமாக எண்ணுவார்கள், எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க, புகழ் மற்றும் பெருமைகள் உடையவர்கள், சுற்றாத்தார்கள் மூலம் நல்ல காரியங்களை முடிப்பாங்க. சரியா? அடுத்தது நான்காம் பாதம், சண்டை இடுவதில், அதாவது ஏதாவது பிரச்சனைனா முன்னுக்கு போய் நிற்கிறதுல வல்லவர்கள், பேராசை அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும், கொஞ்சம் கோபம் கொண்டவர்கள், பெண்களிடம் கொஞ்சம் அன்பாகவே இருப்பாங்க. பூசம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது ஆயில்யம் நட்சத்திரத்துடைய 4 பாதத்தை பத்தி பார்க்க போறோம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொருட்சேர்க்கையில் விருப்பம் கொண்டவர்கள், எடுத்த செயல்ல சொன்ன முறையில் நிறைவாக முடிக்கும் திறன் கொண்டவர்கள், பல திறமைகளை கொண்டவங்க, பிறரை கட்டுப்படுத்துவதில் விருப்பம் கொண்டவர்கள், எண்ணிய வாழ்க்கையை எண்ணிய விதத்தில் வாழ்வார்கள், விருப்பம் போல் வாழக்கூடியவர்கள், பெற்றோர் மீது அதிக அன்பு கொண்டவர்கள், மனதில் துன்பம் கொண்டவர்கள், அதாவது ஏதாவது ஒரு டிஸ்டர்போடவே இருப்பாங்க, கடுமையான சொற்களை பேசக்கூடியவர்கள், எவரையும் ஏளனம் செய்யும் இயல்பும் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும், தர்ம நியாயத்தை கொஞ்சம் கடைபிடிப்பாங்க, திட்டமிட்டு செலவு செய்வதில் வல்லவர்கள். சரியா? அடுத்தது ஆயிலை நட்சத்திரத்துடைய முதலாவது பாதத்தை பற்றி இப்போ பார்ப்போம். முதல்ல பார்த்தது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இயல்பான குணத்தை பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். சரியா? அதாவது வீரமுடையவர்கள், சாமர்த்தியசாலிகள், ஆராய்ச்சி பணிகளில் விருப்பம் கொண்டவர்கள், கீர்த்தியை விரும்புபவர்கள், மிகுந்த வாக்கு பளிப்பதில் மிக திறமைசாலிகள். ஆயிலியம் நட்சத்திரத்தோட இரண்டாவது பாதத்தை பற்றி பார்ப்போம். சுகபோக வாழ்க்கை வாழ ஆசைப்படுவாங்க, விரும்பிய வாழ்க்கையை அடைய எதையும் செய்யக்கூடியவர்கள், தவறுகளை நியாயப்படுத்துவாங்க, எழிலான தோற்றம் உடையவர்கள், முன்கோபம் கொஞ்சம் இவங்களுக்கு ஜாஸ்தி. சரியா? இதில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் பாதம், ஆயிலியம் நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதத்தை பற்றி பார்ப்போம். தீய சொற்களை பேசக்கூடியவர்கள், தன்னைத்தானே கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள். இவங்களை வந்து அடுத்தவன் வந்து கடை வைக்கணும்னு அவசியம் இல்லை, இவங்களுக்கு இவங்களே கெட்டு போயிடுவாங்க. ஆமாம். நிதானமாக செயல்பாடுகளை கொண்டவர்கள். சில விஷயங்கள்ல செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ மூமெண்ட்டாக தான் இருக்கும். கர்வம் மற்றும் கோபம் உடையவர்கள். அதாவது இவங்க எடுத்த காரியத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா இவங்க பாதையிலே போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை 10 நாள் ஆகும். ஆனால் அதை நியாயப்படுத்துவாங்க. ஸோ இவங்க கிட்ட நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நிறைய விஷயத்தை அனுசரித்து தான் போகணும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிலை நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்தை பற்றி பார்ப்போம்.
அதாவது அசட்டுத்தனமான நம்பிக்கை கொண்டவர்கள், சொத்துக்களை அழிப்பார்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள். இவர்கள் அறிவாளிகள், ஆனால் மந்தமான போக்கை கொண்டவர்கள். இவர்கள் அறிவாளிகள் தான், ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்லோ பிக்கப் இருக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள். பேசிக்காகவே உடம்புல பார்த்தீங்கன்னா நான் வேற ஒரு ராசிக்கு சொல்கிற மாதிரி இதுலேயும் சொல்கிறேன், நோய் உடையவர்கள். ஸோ நோயினா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அப்பப்போ கிளியர் பண்ணிக்கணும். சரியா? அசால்ட்டாலாம் இருக்கக்கூடாது. சரியா? இப்போ நம்ம பேசுனது பார்த்தது பார்த்தீங்கன்னா கடக ராசியோடைய புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இதில் ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கும். சரியா? அதனால் இயன்ற வரை உங்கள் அருகில் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று இறை நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகும். இறைவன் உங்களோடு துணை இருப்பான். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.